அருமையான இந்த அரங்கத்தில் தொடர்ந்து காந்தியடிகளையும் வள்ளலாரையும் சிந்தித்து மகிழ்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களே, சபையோரே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவின் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழா நிறைவு நிலைக்கு வந்திருந்தாலும் இதனுடைய நோக்கம், இதனுடைய தாத்பரியம் என்பது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வள்ளல் பெருமானை கைமாற்றி விடுதல் என்கிற ஒரு நோக்கத்தை சரண்யாவை அழைத்ததன் மூலம் மாணிக்கம் அவர்கள் மிகச்சிறப்பாக நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்று நான் நம்புகின்றேன். எப்போதுமே பெரியவர்கள்தான் இளைஞர்கள் வந்தால் வேலை கொடுப்பார்கள், அதை செய் இதை செய் என்று. ஆனால் சரண்யா அவர்கள் பெரியவர்களுக்கெல்லாம் ஒரு வேலை கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஒழுங்கு மரியாதையாக வள்ளலாரை சரியாக அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும் என்று சொன்னார்கள். அதே போல நம்முடைய முனைவர் ராமலிங்கம் அவர்கள், அவர் பேசி முடித்ததும் நம்முடைய சிவ சதீஷ் உணர்ச்சி வசப்பட்டு இந்த மேடையில் நாங்கள் உங்களை குருவாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார். ஏனென்றால் சகோதரர் ராமலிங்கம் செய்த உபதேசங்களிலேயே இன்றைக்கு சிறந்த உபதேசம், நீங்கள் போண்டா பஜ்ஜி காஃபி சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்கள் என்ற அந்த உபதேசம் இருக்கிறதே, அது மிகவும் உயர்ந்த உபதேசமாக எல்லோராலும் ஏற்கப்பட்டது. நான் ஆற்றுக்குள் நின்று அரகரா போட்டாலும் சோற்றுக்குள் இருக்கிறான் சொக்கப்பன் என்றது போல, எதுவும் இயலாத போது எது இயலுமோ அதை மகிழ்ச்சியாக செய்யுங்கள் என்று ஓஷோ சொன்னதை முனைவர் ராமலிங்கம் அவர்கள் ரொம்ப தெளிவாக இங்கே நமக்கு சொன்னார்கள். அதனுடைய தாத்பரியம் என்னவென்றால், எதை செய்தாலும் ஈடுபட்டு செய்யுங்கள் என்பதுதான். உணவை மறந்துவிட்டு தியானம் செய்வது என்பது ஒரு பக்கம், உணவையே தியானமாக செய்வது என்பது இன்னொரு பக்கம். ஆனால் அது ரொம்ப முக்கியமான ஒரு வழிகாட்டுதலை நம்முடைய ஐயா மாணிக்கம் அவர்கள் சொன்னார்கள். உபவாசம் பற்றி சொன்னார்கள். அவர் சொன்னதை ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்றால், எல்லோரும் இறை மறுப்பாளர்களாக மாற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இறை மறுப்பாளர்னா வல்லினர் அகரம் இல்லை, இடையினர் அகரம். இறை மறுப்பாளர்கள், உணவை மறுக்கக்கூடியவர்கள், உபவாசத்தில் ஈடுபடுகிறவர்கள் தங்களுக்குள் ஒரு தெளிவை உணர முடியும், நோய்களையும் தாண்ட முடியும் என்பதை எல்லாம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதிலே மரணமில்லா பெருவாழ்வு பற்றியும் ஜீவகாருண்யம் பற்றியும் நிறைய பேசப்பட்டது. சரண்யா அவர்கள் பேசுகிற போது ஜீவகாருண்யம் என்ற ஒரு ஒழுக்கத்தை எடுத்துக்கொண்டால் மற்றவை பின்தொடர்ந்து வரும் என்று சொன்னார். அதை வள்ளல் பெருமானே சொல்லுகிறார், ஜீவகாருண்யம் என்பது மோட்சத்தின் திறவுகோல் என்று சொல்லுகிறார். அதை தான் அவர் சாவி என்று சொன்னார். ஆகவே நான் இந்த நிறைவுரையினுடைய மையத்துக்கு வருவதற்கு முன் ஒரு சம்பவத்தை சொல்லி ஒரு வேண்டுகோளினை ஐயா கவிஞர் சிற்பி அவர்களுக்கும் அவருக்கு துணையாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிற நண்பர் சேதுபதி அவர்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன். அருட்செல்வர் அவர்கள் தன் வாழ்வினுடைய நிறைவு ஆண்டுகளில் ஒன்றில் என்னிடம் அவர்கள் சொன்னது, நம்முடைய கொங்குவேல் இங்கே இருக்கிறார். அருட்செல்வர் எனக்கு சொன்னது, சிலம்பொலி செல்லப்பன் அவர்களை அழைத்து 10 நாள் காந்தி காதை சொற்பொழிவு செய்ய சொல்லுங்கள் என்று சொன்னார். அப்போது நான் சிலம்பொலியார் அவர்களை தொடர்பு கொண்ட போதுதான் அவர் ஒரு நோய்க்கான ஒரு சிகிச்சையில் இருந்ததனாலே அவர்களால் அதை மேற்கொள்ள முடியவில்லை. அருட்செல்வர் அவர்களும் நிறைவு நிலை எய்தினார்கள், சிலம்பொலியார் அவர்களும் நிறைவு நிலை எய்தினார்கள். எனவே அருட்செல்வனுடைய அந்த விருப்பத்தை நிறைவேற்றுகிற வகையில் நான் கேட்டுக்கொள்வது, அடுத்த ஆண்டிலிருந்து இந்த 5 நாட்களில் ஒரு அமர்வாவது காந்தி காதைக்கு என்று ஒதுக்கி ராமலிங்கர் பணிமன்றத்திலே அந்த விழாவை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதை ஒரு நினைவுபடுத்தலாக இந்த விழா குழுவினருக்கு சொல்லுகிறேன். இதை நான் சொல்வதற்கு காரணம், அரங்க சீனிவாசன் என்ற பேரறிஞர் எழுதியது காந்தி காதை. ஏறக்குறைய 4000 பாடல்கள், பல நுட்பமான செய்திகளை எல்லாம் அவர் சொல்லுகிறார். நான் காந்தி காதையிலிருந்து ஒரு காட்சியை காட்டுகிறேன். சத்திய சோதனையில் வள்ளலார் நம்முடைய காந்தியடிகள் எழுதுகிறார், அவருடைய தந்தை மறைவு படுக்கையில் இருக்கிறார். கடைசி வினாடிக்கு முன்பு தன் கையில் போட்டிருக்கிற காப்பை கழற்றி போடுகிறார். என்னுடைய ஆன்மீக குருநாதர் சத்குரு அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு சின்ன உலோகம் உடலில் இருந்தாலும் அது வீடு வேற்றுக்கு தடையாக இருக்கும், அந்த உயிர் பிரிவதற்கு ஒரு உலோகம் தடையாக இருக்கும், பற்றி கொண்டிருக்கும் என்று. அது சத்திய சோதனையில் காந்தியடிகளால் சொல்லப்படுகிறது. தன் தந்தை அதை செய்தார். பிறப்பெனும் துன்பம் முற்றும் பெயர்தர பெயர்கிலாத சிறப்பினை எய்துங்காலை சிறியதோர் தலையும் மெய்யில் உறப்பெறுவது தகாது என்று உளத்திடை மதித்தார் போலும் அறப்பயன் உணர்வார் கைக்காப்பு அகற்றினார் வீசினாரால் என்று அந்த காட்சியை ரொம்ப அழகாக காந்தி காதையிலே அரங்க சீனிவாசன் அவர்கள் காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, காந்தியடிகள் முன்வைத்த பல்வேறு போராட்டங்களில் ஒன்று இந்த அந்நிய துணியை பகிஷ்கரிப்பது என்பது. அந்நியர்களுடைய துணிகளை எல்லாம் காந்தியடிகள் நெருப்புக்கு இரையாக்குகிறார். அப்படி இரையாக்குகிற போது அது எப்படி எழுகிறது என்றால், அரங்க சீனிவாசன் அவர்கள் எழுதுகிறார்கள், கண்ணகியினுடைய கண்களிலே கலந்த கனல் எப்படி மதுரையிலே இருக்கக்கூடிய தீமையை எல்லாம் விழுங்கி அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவருடைய உயிரை சுட்டதோ, அதுபோல் காந்தியடிகள் வைத்த நெருப்பு மமதை நிறைந்த அதிகாரத்தினுடைய உயிரை சுட்டது என்று அவர் எழுதுகிறார். அந்நிய துணி ஏழு நாவின் அள்ளியுண்டு எழுந்த செந்தி கண்ணிய கடவுளான கண்ணகி கண்ணில் தோன்றி மின்னியல் மாடமூதூர் விழுங்கி வெங்கோல் நிமிர்த்தி வன்னியின் ஆட்சியாளர் மமதையை சுட்டதன்றே என்று ரொம்ப அருமையாக அவர்கள் காட்டியிருக்கிறார்கள். அந்த காந்தி காதை அருட்செல்வர் நம்முடைய வர்த்தமானன் பதிப்பகம் மூலம் வெளியிட்ட 20 தொகுதிகளில் 19வது தொகுதியாக அருட்செல்வர் அவர்களே அதை பதிப்பித்திருக்கிறார்கள் என்பதை நம் குறிப்புக்காக சொல்லுகிறேன். அந்நியர்களுடைய ஆட்சியில் இந்த நாடு இருந்தபோது அதை அவர் எழுதிய வரியை காலை அமர்விலே நம்முடைய கிருங்கை சேதுபதி சொன்னார். கருணையிலா ஆட்சி கடுகி ஒழிக என்று வள்ளல் பெருமான் ஏறக்குறைய ஒரு முழக்கத்தை முன்வைத்தார். கருணையிலா ஆட்சி கடுகி ஒழிக, அருள்நயந்த சன்மார்க்கர் ஆள்கன்னு எழுதினார். ஒருவேளை வள்ளல் பெருமான் இன்றைக்கு இருந்திருந்தால் கருணையிலா கட்சி கடுகி ஒழிக என்று கூட எழுதியிருக்கலாம். இந்த பல சூழ்நிலைகள் அப்படித்தான் இந்த சமூகத்தில் இருக்கிறது. ஆக பெருமான் இன்றைக்கும் உரியவராக, நம் நிகழ்காலத்துக்குரியவராக, உங்கள் சரண்யா சொன்னது போல எதிர்காலத்துக்கு உரியவராக வள்ளல் பெருமான் விளங்கக்கூடிய ஒரு பாங்கினை நாம் பார்க்கிறோம். வள்ளலாருடைய பெரிய அழகிலே ஒன்று, அவர் நாயகி பாவத்திலே எழுதிய பாடல்கள். தன்னை ஒரு பெண்ணாக உருவகித்து கொண்டு இறைவனை சென்று அடைவதற்கு அவர் நேரடியாக சொல்லுவது, ஒரு தோழியிடத்திலே ஒரு தலைவி சொல்வது போலாம் எழுதினார். ஏன் ஒரு தோழியிடத்திலே சொல்வது போல் அவர் எழுத வேண்டும் என்கிற எண்ணத்தை நீங்கள் மனதுக்குள்ளே கேட்டால், நாயகி பாவம் அப்படிங்கிறதே தன்னிடம் இருக்கக்கூடிய பெண்ணினுடைய தன்மையை ஒரு ஆன்மா உணர்வது மட்டும் அல்ல. அது என்ன தெரியுமா? தலைவனுடைய பெருமையை சொல்வது, பிறருக்கு சொல்வது. ஒரு அருளாளன் தான் பெற்ற அனுபவத்தை தனக்குள் வைத்துக் கொள்ள மாட்டான், பிறருக்கு பகிர்ந்து சொல்லுவான் என்பதைத்தான் நாயகி பாவம் என்கிற அந்த அணுகுமுறை நமக்கு உணர்த்துகிறது. தோழியிடம் சொல்லுவது போல, பாங்கியிடம் சொல்லுவது போல அதை அவர்கள் கொண்டு போவார்கள். இங்கே நம்முடைய பெருமக்கள் எல்லாம் மரணமிலா பெருவாழ்வு பற்றி நம்முடைய ஐயா ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார். அவர் சொன்னதைப் போல மரணமிலா பெருவாழ்வு என்பது காலங்காலமாக இருக்கிற ஒரு விஷயம். அது முதல்ல நமக்கு கிடைக்கக்கூடிய இலக்கிய சான்று சபரியினுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். ராமலக்குவர்கள் காணப்போகிறார்கள், சபரி வழிகாட்டுகிறாள். இப்போ நீங்க நினைச்சு பாருங்க, ஜடாயுவை பார்க்கிறார்கள் ராமலக்குவர்கள். ஜடாயு இறந்து போகிறார். ஜடாயுவுக்கு நீர்க்கடன் செய்துவிட்டு போகிறார்கள். அதே மாதிரி சபரியை சந்திக்கிறார்கள். இவர்களை பார்த்த பிறகு சபரி மறைந்து போகிறாள். ஆனால் சபரிக்கு நீர்க்கடன் செய்ததாக இல்லை. என்ன காரணம்? நான் இதே மேடையில் ஏவிஎம் அறக்கட்டளையினுடைய சார்பில் கம்பனில் யோக ரகசியங்கள் என்று ஒரு சொற்பொழிவு செய்தேன். அது புத்தகமாக நம்முடைய வானதி வெளியிட்டார்கள். பிறகு நான் அதை வெளியிட்டேன். ஜடாயுவுக்கு நீர்க்கடன் செய்த ராமலக்குவர்கள் ஏன் சபரிக்கு செய்யவில்லை என்றால், அதை செய்வதற்கு அங்கே சபரியினுடைய உடல் இல்லை. எப்படி வள்ளல் பெருமான் பூத சித்தி அடைந்தாரோ அதுபோல் அந்த பூத சித்திக்கு சமய இலக்கியத்திலே முதல் சான்றாக சபரி என்கிற அற்புதமான பக்தையினுடைய வாழ்க்கை திகழ்கிறது.
அதை ரொம்ப தெளிவாக கம்பர் சொல்லுகிறார். அவள் உழன்று பெற்ற யோகத்தின் வெற்றியாலே என்கிறார். அவள் செய்த யோகத்தினுடைய பயனாக அவள் பூத சித்தி அடைகிறாள். அதை அதிசயம் என்று பார்த்துவிட்டு ராமரும் இலக்குவரும் கடந்து போனார்கள் என்றால் மரணமிலா பெருவாழ்வினுடைய முதல் இலக்கிய சான்று சபரி என்பதை நாம் நினைத்து பார்க்கிறோம். அதில் ஐயா அவர்கள் சொன்னார்கள், சுந்தரர் உடலோடு கைலாயம் போனார். ஆனால் உடலோடு அவர் கைலாயம் போனாலும் கூட உடல் வேறு உயிர் வேறு என்கிற பகுப்பை இறைவன் அங்கே செய்கிறான். ஊன் உயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எழுதுகிறார். நீங்கள் நன்றாக பார்த்தீர்களேயானால் சமயாச்சாரியார்கள் நால்வரும், ஞானசம்பந்த பெருமான், நாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மணிவாசக பெருமான், நால்வருமே இந்த உடல் என்கின்ற ஒன்று ஏதோ ஒரு விதத்தில் இல்லாமல் செய்துவிட்டு தான் போனார். அவங்க யாருக்கும் அந்த உடலை கொண்டு போய் இறுதி கடன் செய்த தான் நமக்கு கிடையாது. சம்பந்த பெருமான் நல்லூர் பெருமணத்திலே ஜோதியிலே கலக்கிறார். திருநாவுக்கரசாமி திருப்புகலூரிலே புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே என்று ஜோதியிலே கலக்கிறார். சுந்தரர் திருவுடலோடு, ஆனால் ஊனும் உயிரும் வெவ்வேறான நிலையில் அவர் சென்று கைலாயம் சென்று சேர்கிறார். அதே போல மணிவாசக பெருமான் சிற்றம்பலத்திலே சோதியிலே கலக்கிறார் என்றால் இந்த சமயாச்சாரியார்கள் அனைவருமே மரணமிலா பெருவாழ்வு என்ற சொற்றொடரனுடைய சான்றுகளாக நமக்கு திகழ்கிறார்கள் என்பது ஒரு முக்கியமான தன்மை என்று நான் கருதுகிறேன். அதை வள்ளல் பெருமான் ஒரு சூத்திரமாக வகுத்து கொடுத்தார். ஐயா ராமலிங்கம் அவர்கள் பேசுகிற போது அஷ்டவக்கர கீதையை ரொம்ப அழகாக அறிமுகம் செய்தார். அதை அருளிய அந்த ஞானியினுடைய பெயரை அஷ்டவக்கரர். அவர் உடம்பு 8 கோணல்களாக வளைந்திருக்கும். அஷ்ட கோணல் என்று நாம் இன்றைக்கு சொல்லுகிறோம். அந்த அஷ்ட கோணலே வடிவமாக இருந்தவர் அஷ்டவக்கரர். அவர் சொன்ன அந்த சதஸ் நடக்கிறது, சபை நடக்கிறது. அவர் உள்ளே வருகிறார். உடம்பு 8 கோணலாக கோணி கொண்டு வருகிறார். அவரை பார்த்து எல்லோரும் சிரிக்கிறார். சிரிப்பவர்கள் என்றால் வெறும் பாமரர்கள் அல்ல, கற்றறிந்த அறிஞர்கள், ஞானிகள், முனிவர்கள். அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிரிக்கிறார். அவர்கள் சிரிப்பதை பார்த்துவிட்டு அஷ்டவக்கரர் திரும்பி போக எத்தனிக்கிறார். ஏன் புறப்படுகிறீர்கள் என்று ஜனக மகாராஜா கேட்டபோது அஷ்டவக்கரர் சொல்லுகிறார், இது ஏதோ அறிஞர்கள் சபை, ஞானிகள் சபை என்று நினைத்து வந்தேன், இருப்பவனெல்லாம் செருப்பு தைப்பவனாக இருக்கிறான் என்றார். ஏன் இப்படி சொன்னீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், என் தோலை பார்த்து இது கோணிக்கொண்டிருக்கிறது என்று எல்லோரும் சிரிக்கிறார்கள். செருப்பு தைப்பவன் தான் ஒரு மாட்டினுடைய தோலை பற்றி கவலைப்படுவான், தோலை பற்றி நினைப்பவனுக்கு ஞானம் எங்கே கைகூடும் என்று கேட்டுவிட்டு அங்கிருந்து போனவர் அஷ்டவக்கரர். அவர் அருளிய கீதையினை ரொம்ப அழகாக ராமலிங்கனார் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். நான் ஒரு 2 ஒப்பீடுகளை சொல்லுகிறேன்.
ஏன்னா நீங்கள் போண்டா பஜ்ஜி சொன்னதுனால சொல்கிறேன். இந்த சாப்பிடுகிற ஐயா, ஆமாம், கடைசியில் அங்கே வந்தால் தான் மக்களுக்கு எது பிடிச்சதோ தான் நம்ம சொல்லணும். அதனால் இல்லை, நான் எதுக்கு சொல்லுகிறேன், இறை அனுபவம் என்றால் என்ன என்று ஒரு உணவு கலவையை உதாரணமாக சொல்லி வள்ளல் பெருமான் சொல்லுகிற பாட்டு எல்லாருக்கும் தெரியும். தனித்தனி முக்கணி பிடிந்து வடித்து ஒன்றாக கூட்டி, அவர் என்ன சொல்றாரு, முக்கணிகள் மா பலா வாழை தனித்தனியாக பிழிஞ்சு அப்புறம் அதை சாறு வடித்து அப்புறம் ஒன்றா கூட்டணுமா. சர்க்கரையும் கற்கண்டின் பொடியும் மிக கலந்து, சரி சர்க்கரை போட்டாலே போதும், அதுவே பல பேருக்கு இன்னைக்கு டயபெட்டிஸ் தூக்கிடுது. இதில் கல்கண்டு பொடி வேற, அதை மிக கலந்து, கம்மியாக இல்லை நிறையா போடணுமா, மிக கலந்து தனித்த நறும் தேன் பெய்து. இப்போ நிறைய தனித்த தேன் நமக்கு நிறைய கிடைக்குது. இந்த மரத்து தேன் இந்த மரத்து தேன் தனித்தனியாக விற்கிறாங்க. தனித்த நறும் தேன் பெய்து பசும்பாலும் தேங்கின் தனிப்பாலும், தேங்காய் பால், பசும்பாலும் ஊற்றணும் தேங்காய் பாலும் ஊற்றணும். அப்புறம் தீம்பருப்பு இடிப்பும் விரவி, பருப்பை பொடி பண்ணி தூவுறது. நேச்சுரலி முந்திரி பருப்பாக தான் இருக்கும். தீம்பருப்புன்னா அதுதான். ஏன்னா இந்த வெஜிடபிள் பிரியாணின்னு இன்றைக்கி நம்ம சாப்பிட்றோமே, அதை சுந்தரரே ஆர்டர் பண்ணியிருக்கிறார். உனக்கு என்ன சாப்பாடு வேணும்னு சிவபெருமான் கேட்குறப்போ கறி விரவு நெய் சோறுங்கிறார். நெய் சோறுங்கிறது பிரியாணி, வெஜிடபிள் போட்டால் கறி விரவு நெய் சோறு. அந்த மாதிரி இவ்வளவு கலந்து இனித்த இதெல்லாம் போதாதான், இனித்த நறும் நெய் அலைந்து இளஞ்சூட்டின் இறக்கி, அதை அப்படியே ஒரு பீஸ் எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, இதெல்லாம் பண்ணி வள்ளலார் கொடுக்குறாரு. இதை எடுத்து சாப்பிட்ட பிறகு நல்லா இருக்கா, அற்புதமாக இருக்கு, இறைவன் இதை விட இனிமையானவன்கிறாராம். இதை சொல்றதுக்கு இவர் இவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கு. எடுத்த சுவை கட்டியினும் இனித்த தெள் அமுதேன்னர். அதாவது நமக்கு என்ன வருத்தமாக இருக்குன்னா, வள்ளல் பெருமான் போன்ற சத்தியமே வடிவாகிய ஞானமே வடிவாகிய உண்மையே தனக்குள் உணர்ந்தவங்கெல்லாம் வந்து நின்றுக்கிட்டு, அப்பா நான் கற்பனையாக சொல்லலை, நான் பொய் சொல்லலை, நான் சத்தியமாக சொல்கிறேன்னு அவங்க சொல்கிற நிலைமைக்கு இந்த சமூகம் இருந்திருக்கு. அவர் சொன்னால் அதுதான் சத்தியம். அவர் வந்து புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன்னு சொல்ல வேண்டிய அளவுக்கு இந்த சமூகம் சந்தேக வடிவமாக இருந்திருக்குன்னு நமக்கு தெரிய வருது. ஞானிகள் ஒரு வார்த்தை சொன்னால் அதை பொன்போல போற்றக்கூடிய மனப்பான்மை நமக்கு இல்லாமல் இருந்திருக்கு. அப்போ நான் இப்போ இந்த பாட்டு சொன்னா இதே மாதிரி இன்னொரு பாட்டு சொல்றார். இந்த ரெண்டு பாட்டுக்கு இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. அவர் என்ன சொல்றாரு, இது தனித்தனியாக முக்கணி பிழிகிறது வேற. எனக்கு என்ன கஷ்டம்னா, இதை ரொம்ப விரிவாக சொன்னால் எங்கள் இயக்குனர் எஸ்பி முத்துராமன் ஐயா சாயங்காலத்துக்குள்ளே தயார் பண்ணிடுவார். அதை இதைத்தானே சொன்னீங்கன்னு கொண்டாந்து கொடுத்துருவார். இன்னொரு பாட்டில் வள்ளல் பெருமான் சொல்றார், வெடித்த சுவை முக்கணியின் வடித்த ரசம்.
அது கூட பழத்தை போய் பிடிக்கிறதில்லை, தானா வெடித்த நிலையில் இருக்கிற அளவு கனிந்த கனி. வெடித்த சுவை முக்கனியின் வடித்த ரசம் தனிலே விரும்புற நின்று ஓங்கி செங்கரும்பு ரசம் பெய்து, அதில் கருப்பஞ்சாத்தை கலந்து தடித்த செழும் பால், கொலஸ்ட்ரால் அதிகம் இருக்கிற பால்னு அர்த்தம், அவ்வளவு திக்கா இருக்கிற பால், தடித்த செழும் பால் பெய்து கோத்தேன் விட்டு. இப்போ அது என்ன பண்றாராம், அது அப்படியே குடிக்கல. இதுக்கு முன்னால சொன்ன ரெசிபி இருக்கு இல்லையா, அந்த ரெசிபியை சொன்னா இது மாதிரி கடவுள் இருப்பார்னு சொன்னார். ஆனா இதை பண்ணிட்டு கூடுதலாக ஒரு இன்கிரீடியன்ட் போடுறார். என்ன தெரியுமா? தனித்த பரா அமுதம் கலந்து உண்டார் போல் இடித்து இடித்து என்னுள் தித்திக்கும் வார்த்தை. இது இவர் செய்த ப்ரிப்பரேஷன் இல்லை, அருட்ஜோதி ஆண்டவர் அவருக்கு சொன்ன வார்த்தை இப்படி இருக்கான். இப்ப பாருங்க, தனியா அவர் செய்து ஒன்றை சாப்பிட்டு இந்த அமுதத்தை விட இனியவன் இறைவன் சொல்லுவது. ஆனால் இறைவனுடைய வார்த்தை எப்படி என்றால், இவ்வளவு விதமா ஒரு சாற்றை தயார் செய்து இறைவன் என்ன செய்கிறான், அதில் அமுதத்தை கலந்து கொடுக்கிறான். அவன் கொடுக்கிற போது அமுதமும் அதில் ஆட் ஆகுது. என்ன அர்த்தம் இதுக்குன்னா, நீங்களாக முயற்சி செய்கிற போது ஒன்றை உருவாக்கி இதைவிட இனியவன் இறைவன் என்று ஒரு ஓமானம் காட்ட முடியும். ஆனால் இறைவனே தானாக முன்வந்து அருளுகிற போது உங்கள் முயற்சி என்பது இந்த நீங்கள் உருவாக்கின இந்த சாறு, இறைவனுடைய கருணை என்பதில் கலக்கக்கூடிய தேன் அமுதம். அந்த அமுதத்தை இறைவனாக கலந்தால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நம்மை வந்து ஆட்கொள்ளுகிறார் என்று அதற்கு பொருள். நாம் செய்கிற தவத்திற்கு, நம்முடைய முயற்சிக்கு இறைவன் வந்து நம்மை ஆட்கொள்ளுகிறார் என்பதுதான் அதற்கான ஒரு பொருளாக அமைய முடியும். அதனால்தான் அவர் ரொம்ப அழகான ஒரு செய்தியை நான் நிறைவாக சொல்லுகிறேன். அருளாளர்கள் ஒரு கட்டத்தில் தங்களை குறையுள்ளவர்களாக சொல்லிக் கொள்ளுவார்கள். அது அவங்க குறை அல்ல, நம்மிடம் இருக்கிற குறை என்னன்னு நமக்கே தெரியாது. அதையும் அவங்க எழுதி கொடுக்கணும். நான் பொதுவாக சொல்றது உண்டு, ஒரு கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய் நம்ம எவ்வளோதான் படிச்சிருந்தாலும் ஒரு பத்திரத்தை, ஒரு விண்ணப்பத்தை எப்படி எழுதணும்னு நமக்கு தெரியாது. வாசல்ல கிழிஞ்ச கொடையை கட்டிட்டு ஒருத்தர் உட்காந்துருப்பார். அவர்கிட்ட போய் விஷயத்தை சொன்னால் எழுதி கொடுப்பார், இந்த மாதிரி கொண்டு போய் கொடுங்கன்னு. அதை கொடுத்தாதான் அரசு முத்திரை இருக்கும், உள்ள செல்லுபடியாகும். அப்போ அகத்தியரிலே தொடங்கி வள்ளலார் வரையிலான அருளாளர்களுடைய பாடல்கள் இருக்கின்றனவே, அவை அரசு முத்திரை பெற்ற பத்திரங்கள் போன்றவை, நேராக இறைவன்கிட்ட செல்லுபடியாகும். நம்முடைய குறைகளை நாம் சொல்வதை விட அவர்கள் மொழியிலே சொல்லுவது. அப்ப திருநாவுக்கரசர் பாருங்க, அவர் என்ன பண்றாரு, தன்னிடம் இல்லாத குறையெல்லாம் தனக்கு இருப்பதாக சொல்லுகிறார்.
குளம் பொல்லேன், குணம் பொல்லேன், குறியும் பொல்லேன், குற்றமே பெரிதுடையேன், கோலமாய நலம் பொல்லேன், நான் பொல்லேன், ஞானி அல்லேன், நல்லாரோடு இசைந்திலேன், நடுவே நின்ற விலங்கல்லேன், விலங்கல்லாது ஒழிந்தேனல். இதில் ஒரு குறை கூட அவர்கிட்ட இல்லை. ஆனால் நம்ம கிட்ட இருக்கு. டே உன் பிரச்சனை என்னன்னு உன்னால கடவுள்கிட்ட சொல்ல தொலைக்க தெரியாதுடா, நான் சொல்றேன், இதை போய் அவர் முன்னால சொல்லுன்னு எழுதி கொடுத்தார். அதுபோல் வள்ளல் பெருமான் தன்னிடம் இல்லாத பல குறைகளை அவர் சேர்த்து சொன்னார். சோற்றிலே விருப்பம் சூண்டிடில் ஒருவன் துண்யனும் தவமெல்லாம் சுருங்கி ஆற்றிலே கரைத்த புளியெனப்போம் என்று அறிஞர்கள் உரைத்திட சிறிதும் போற்றிலேன் உன்னை போற்றிலேன் காரசாரத்தின் சாற்றிலே கலந்த சோற்றிலே ஆசை வைத்தேன்னர். அவருக்கு அந்த ஆசையே கிடையாது. நம்ம பிரச்சனையை அவர் எடுத்து சொன்னார். அவர் எல்லாத்தையும் தூக்கி வீசியவர். பாருங்க, நீங்க அருளாளர்கள் சொன்னது எல்லாமும் எல்லாருக்கும் உரியது அல்ல. அவர் சொன்ன மாதிரி 112 சூத்திரங்கள் சிவசூத்திரங்கள். அதனால தான் ஆதியோகியினுடைய திருவுருவம் 112 அடியில் இருக்குது. இந்த 112 சூத்திரங்களை குறிக்கிற விதமாக அந்த 112 நமக்கு ஒத்து போகுமான்னா தெரியாது. இப்போ வள்ளலார், வள்ளுவர் அவங்க ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு நிலையில் ஒன்று சொல்கிறாங்க. சிலது புறவயமாக இருக்கும், சிலது அகவயமாக இருக்கும். இப்போ பணத்தை எப்படியாவது செய்திடுன்னு திருவள்ளுவர் சொல்லுகிறார். செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எஃகு அதனில் கூறியது இல் அப்படிங்கிறார். நீங்கள் வள்ளல் பெருமான்ட்ட போய் பணத்தை கொடுத்தா அவர் என்ன பண்ணாரு? அவர் சொல்றாரு, அதெல்லாம் கிணத்துல எரிஞ்சிட்டேன், குளத்துல எரிஞ்சிட்டேன், கேணியில் எரிஞ்சிட்டேன்னார். ஒவ்வொருவர் அது ரிலேட்டிவ், யாருக்கு எது பொருந்துமோ அதை எடுத்துக்கணும். பணத்திலே ஆசை சிறிதும் ஒன்றில்லை, நான் படைத்த பணங்களை எல்லாம் கிணற்றிலே எரிந்தேன், குளத்திலே எரிந்தேன், கேணியில் எரிந்தனன் எந்தாய், குணத்திலே நீதான் கொடுக்கிற பொருளை எரிகிறேன்னார். நான் ஒரு கூட்டத்தில் இந்த பாட்டை சொன்னேன். ஒருத்தர் எழுந்து கேட்டான், அந்த கிணறு குளம் கேணியெல்லாம் எங்கே சார் இருக்குன்னு கேட்டான். அவன் போய் தூர்வாரி பார்க்கலாம்னு நினைக்கிறான் போல இருக்கு, இப்போ அது கிடைக்குமான்னு. அப்போ சிலருக்கு பணம் என்பது ஒரு கருவியாக, இப்போ ஐயா அருட்செல்வர் அவர்கள் கையிலே சேர்ந்த செல்வம் என்ன என்று நீங்கள் திருவள்ளுவரை போய் கேட்டால் அவர் சொல்லுவார், எப்படி ஒரு ஊருணியிலே தண்ணீர் நிறைந்தால் அது உலகத்துக்கு பயன்படுகிறதோ அருட்செல்வருக்கும் அவர் வழி வந்தவர்களுக்கும் இருப்பது அத்தகையது. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு என்று சொன்னார். நாம் அதை அப்படி எடுத்துக்கொள்கிறோம், ஒவ்வொன்றுக்கும் ரிலேட்டிவாக எடுத்துக்குவோம். ஆனால் காந்தியடிகளுக்கும் வள்ளல் பெருமானுக்கும் இருக்கக்கூடிய இருவரும் ஒத்துப்போகிற இடம்னு நான் சொல்கிற ஒரு இடம் இருக்குது, நான் கருதுகிற இடம். அதை நான் இன்னைக்கு 2-3 செய்திகள் மட்டும் இப்போ நான் சொல்ல போகிறேன், அதோடு நான் நிறைவு செய்ய போகிறேன். ஓஷோ தான் ஒரு இடத்துல சொன்னார், கடவுளிடத்தில் நீங்கள் மோதினால் கடவுள் உங்களை தன் சாம்ராஜ்யத்துக்கு வெளியே அனுப்பி விடுவார்னு சில சமயங்கள் சொல்கின்றன. அப்படித்தான் அந்த ஆப்பிளை சாப்பிட்டு ஆதாம் வெளியேற்றப்பட்டான்னு ஒரு கதை உண்டு. ஓஷோ கேட்கிறார், அப்படியா, கடவுள் தன் சாம்ராஜ்யத்தை விட்டு வெளியேற்றி விடுவாரா? அப்ப கடவுளுடைய சாம்ராஜ்யத்துக்கு வெளியேன்னு எந்த இடம் இருக்குன்னு கேட்டார்.
எல்லாமே கடவுளுடைய எல்லைக்கு உட்பட்டது தானே. இது ஒரு காட்சி. பரதன் வந்து ராமனுக்கு மறுபடியும் ஆட்சியை கொடுக்கணும்னு காட்டுக்கு போனால் அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவன் அடித்து சொல்கிறான், இல்லை இல்லை உங்கள் அப்பா உனக்கு கொடுத்துட்டார், உனக்கு தான், நீ தான் ஆட்சியே இருக்கணும், நீ தான் ஆட்சியே இருக்கணும். இந்த விவாதம் முற்றிய இடத்துல பரதன் கேட்குறான், அண்ணா அப்போ இந்த ஆட்சி என்னது தானே? ஆமாம். உறுதியாக சொல்லுங்க, என்னது தானே? இப்போ ராமனுக்கு சந்தோஷம், பரவாயில்ல பயலுக்கு இப்போ ராஜ்யத்தில் ஆசை வந்துருச்சு. ஆமாண்டா உன்னுது தான்டா, என்னதுன்னா நான் என்ன வேணாலும் பண்ணலாம்ல, கண்டிப்பாக பண்ணலாம். அப்போ அதை உன்கிட்ட கொடுக்குறேன், நீ வந்து ஆட்சி பண்ணுனா. என்னது ஆகில் இன்று தந்தனன் மன்ன போந்து நீ மகுடம் சூடுன்னா. இந்த ரெண்டையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னதுன்னா நான் என்ன வேணாலும் பண்ணலாம்ல, அது அப்போ நீ தானே அப்படின்னு. அதே மாதிரி வள்ளல் பெருமான் ரெண்டு சொல்லுகிறார், இறைவா நான் செய்யக்கூடிய நீ என்னை ஆட்கொண்டு விட்டாய், அப்போ என் செயல்னா ஏதாச்சும் ஒன்றுக்கு நீ என்னை எப்படி தண்டிக்க முடியும்? நான் என்ன செஞ்சாலும் அது உன் செயல் தானேன்னார். இது கடவுளுக்கே ரொம்ப ஆபத்தான விஷயம். அது எல்லாம் உடையாய் நின் செயலே எல்லாம் என்றால் என் செயல்கள் எல்லாம் நினது செயலன்றோ, என்னே என்னை புறந்தள்ளல். நீ எப்படி என்னை தள்ள முடியும்? அப்படியே நீ தள்ளினாலும் வல்லாய் என்னை புறம்பெடுத்தால் புறத்தும் உன்றன் மயமன்றே. ஓஷோ சொன்னதுதான், புறத்தும் உன்றன் மயமன்றே, நல்லார் எங்கும் சிவமயம் என்று உரைப்பார் எங்கள் நாயகனேன்னெல்லாம் சொன்னார் இல்லையா? நான் ஒரு இடத்தை உங்களுக்கு நான் ஒப்பிட்டு சொல்கிறேன். காந்தியடிகள் தன்னுடைய வாழ்க்கையை சத்திய சோதனை என்றார். தான் செய்த ஒவ்வொன்றும் தன்னை புடம் போடுகிறது என்றார். இரவிலே உறங்குகிற போதும் சரி, அதை ஒரு பரிசோதனையாக மேற்கொண்டார். பகலில் விழித்திருந்து செயல் செய்வதையும் ஒரு பரிசோதனையாக மேற்கொண்டார். இன்னொரு பக்கம் அவர் இறைவனுக்கு செல்ல பிள்ளையானார். வள்ளல் பெருமான் தன்னை சொல்லிக் கொள்வார், ஞான சபை நாதனுக்கு நல்ல பிள்ளைம்பார் தன்னை. இவர் நல்ல பிள்ளை மட்டும் இல்லையா, இறைவனுக்கு செல்ல பிள்ளையாகவும் இருந்தாராம். ஊனே புகுந்து என் உளங்கனிவித்து உயிரில் கலந்த ஒன்றாகி தேனே சிற்றம்பலவா உன் செல்லப்பிள்ளை ஆக்கினையேங்கிறார். கடவுள் நமக்கு தரக்கூடிய மாண்புகள் எல்லாம் அவன் நம்மை அங்கீகரித்து விட்டான் என்று சொல்லுவதற்கு பொருத்தமான இடங்கள் தான். ஆனால் ஒரு இடத்தை நீங்க பாருங்க, ஆன்மீக சாதனைக்குள் போகிற போது அது வள்ளலாராக இருந்தால் கூட ஒரு கயிற்றின் மேல் நடக்கிற கவனத்தோடு இது எங்கே கை நழுவி போய்விடுமோ என்கிற அச்சம் இருந்ததே, அதுதான் வள்ளல் பெருமானை கடைசி வரையில் ஒரு அடியவராக பக்தராக வைத்திருந்தது. நான் ஞான சபை நாதனுக்கு நல்ல பிள்ளை, சிற்றம்பலவனுக்கு செல்ல பிள்ளை, எனக்கு எல்லாம் கை வந்துடுச்சுன்னு அவர் நினைக்கல. சார், ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோம், அது ஒரு தரிசனமாக சிலருக்கு தான் மாறும். ஒரு அதிசயம் நடக்குது, அது சிலருக்கு தான் தரிசனமாக மாறும்.
சிற்றம்பலத்தினுடைய நடனத்தை வள்ளல் பெருமான் பார்க்கிறார். அப்போ அவர் உள்ளத்தில் ஞானத்துக்கான அறிகுறி மலர்கிறது. ஞானம்னா இந்த கவிதை பாடுவது எழுதுவது அது அல்ல. Attaining something, that something called attainment. அந்த அடைதல் என்கிற ஒரு விஷயம் தனக்கு கைகூடுமா கைகூடாதா என்கிற அச்சமும் தவிப்பும் இருக்கிறதே, அது வள்ளல் பெருமானுடைய பாடல்களில் விரவி இருப்பதை பார்ப்பீர்கள். அவர் சொல்றார், கலக்கமர பொதுநடம் நான் கண்டு கொண்ட தருணம், கடைச்சிறியேன் உளம் பூத்து காய்த்தது ஒரு காய்தான். அந்த அடைதலுக்கான பக்குவத்துக்கு முந்தைய நிலை பூத்து காய்த்து நிற்குதான். கலக்கமர பொதுநடம் நான் கண்டு கொண்ட தருணம், கடைச்சிறியேன் உளம்பூத்து காய்த்ததொரு காய்தான், விளக்கமுற பழுத்திடுமோ? ஒரு டவுட்டு, வெம்பி உதிர்ந்துடுமோ? சரி, அப்படி வெம்பி விழலை, பழுத்துடுச்சுனே வச்சுக்கோங்க. வெம்பாதே பழுக்கினும் என் கரத்தில் அகப்படுமோ? ஆத்ம சாதனை என்பது அவ்வளவு எளிதல்ல. ஒவ்வொரு நிலையிலும் அது கை நழுவி போவதற்கான வாய்ப்புகள் எவ்வளவுன்னு சொல்றார். வெம்பாதே பழுக்கினும் என் கரத்தில் அகப்படுமோ? அப்படி கையில் விழுற நேரத்தில் இந்த என்னுடைய மும்மலங்கள் மாயையாகிய குரங்கு வந்து தூக்கிட்டு போயிருமோங்கிறார். கொல கருது மல மாயை குரங்கு கவர்ந்துடுமோ. நீங்கள் இப்போ வந்து விருந்தாவன் மதுராலாம் போங்க. நான் வந்து இந்த இஸ்கானுக்காக ஒரு புத்தகம் எழுதுவதற்கு என்னை அழைத்து கொண்டு போனார்கள். விருந்தாவனில் போகிற போதே கண்ணாடி கழற்றி பாக்கெட்டில் தனியாக வச்சுக்கோங்கிறாங்க. என் கூட வந்து ஒருத்தர் கேட்கல. அங்கே ஒரு குரங்கு நேராக வந்து அந்த கண்ணாடியை கழட்டிட்டு போயிடுச்சு. போயிடல, அவர் கண்ணுக்கு படுற தூரத்தில் உட்காந்துருக்கு. அங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒரு ஃப்ரூட்டி வாங்கி கொடுங்க கொடுத்துரும்னாங்க. சொன்னவன் அந்த கடைக்காரன். அப்போ அந்த ஃப்ரூட்டியை வாங்கிட்டு நான் கண் எதிராக பார்த்து சொல்கிறேன், சார் புனைந்துறையேன்னு போய் போகல. அவன் போய் ஒரு ஃப்ரூட்டி வாங்கிட்டு போய் அவர் கொடுத்தாரு. அது வாங்கிட்டு கண்ணாடியை கொடுக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ஒரு 2 வருஷம் முன்னால் பிஸ்கட் பாக்கெட் கொடுத்தா கொடுத்துரும், இப்போ எல்லா குரங்கும் ஃப்ரூட்டிக்கு மாறிடுச்சுங்களாம். இது நடந்த விஷயம். இன்றைக்கி நீங்கள் போனீங்கனாலும் விருந்தாவனில் பார்க்கலாம். கொலை கருது மலை மாயை குரங்கு கவர்ந்துடுமோ. சரி, குரங்கு தான் கவரல, என் கைக்கு கிடச்சிருச்சு. குரங்கு கவராது என் கரத்தில் அகப்படினும் துளக்கமர உண்ணுவனோ, தொண்டை விக்கிக் கொள்ளுமோ. இந்த எட்ஜ் ஆஃப் என்லைட்மெண்ட், ஞானோதயம் கனியக்கூடிய நிலையில் தவறி போய் விபத்தாக உடலை விட்ட ஞானிகள் ஏராளம். துளக்கமர உண்ணுவனோ, தொண்டை விக்கிக் கொள்ளுமோ, ஜோதி திருவுளம் எதுவோ ஏதும் அறிந்திலனே.
இந்த தவிப்பு வள்ளல் பெருமானுக்கு அந்த அட்டைன்மெண்ட் பாயிண்ட் வரை இருந்தது. இதே தவிப்பு தான் காந்தியடிகளுக்கு இருந்தது. அவர் சத்திய சோதனை என்று அதை சொன்னார். இந்த இரண்டு இடத்தில் இருவரும் ஒன்றுபட்டு நிற்கிறார்கள். தங்களுக்குள் பெருகிய ஆன்ம சக்தியை புறவயமாக திருப்பியவர் காந்தியடிகள். அதே ஆன்ம சக்தியை அகவயமாக திருப்பியவர் வள்ளல் பெருமான். தன்னிடம் இருந்த அளப்பரிய ஆற்றலை தேசம் என்கிற ஒரு ஒற்றை பார்வைக்காக குவித்தாலும் தேச விடுதலைக்கு பிறகு அதோடு காந்தியின் வேலை நின்று விடாமல் அவர் ஒரு மகாத்மாவாக இந்த மண்ணிலே நிலை பெற்றார். அதுபோல் அகவயமாக தன் ஆன்ம சக்தியை திருப்பி இந்த சமூகத்திலும் சமயத்திலும் இருக்கக்கூடிய பல்வேறு குறைபாடுகளுக்கு தீர்வாக சன்மார்க்கம் என்கிற அருள்நெறியை உலகளாவிய மார்க்கமாக வழங்கி வள்ளலாரும் நிற்கிறார். உலகத்தின் இரண்டு பெரும் சிகரங்களாக வள்ளல் பெருமானும் காந்தியடிகளும் நிற்கிறார்கள். இருவரையும் ஒன்றாக இணைத்து 58 ஆண்டுகளாக விழா நடத்தும் ராமலிங்கர் பணிமன்றம் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு திருச்சிற்றம்பலம்.